Cinereporter channel viewers அனைவருக்கும் வணக்கம். நம்ம தலைவருடைய அடுத்த படம் என்ன அப்படின்னு கேட்குறவங்க எல்லாத்துக்கும் அந்த படத்தோட பேர் வேட்டையன் அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கும். இப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையில் நம்ம வேட்டையன் படத்தில் நம்ம பிக் பி அமிதாப் பச்சன் ஜி அவர் மட்டும் இல்லாமல் ஃபகத் ஃபாசில், ரித்விகா சிங் இப்படின்னு நிறைய பேர் நடிச்சுக்கிட்டு வர்றாங்க. இந்த நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ராஜாதி ராஜ ராஜ மார்த்தாண்ட ராஜ கம்பீர ராஜ குலோத்துங்க வேட்டைய ராஜா பராக் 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 அப்படிங்கிற சத்தம் நம்ம காதுகளில் இப்போமே கேட்க ஆரம்பிச்சிடுச்சு. இந்த நேரத்தில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த சில நாட்களுக்கு முன்னால் வெளியில் வந்த லால் சலாம் அப்படிங்கிற படம் வந்து நேஷனல் அவார்டு வரைக்கும் போகும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த நேரத்தில் அந்த படத்தை ஓடிடி நிறுவனங்கள் யாரும் வாங்குறதுக்கு இதுவரை முன் வரவில்லை. இப்படி இருக்கிற சூழ்நிலையில் அந்த படத்தோட கலெக்ஷனும் தாறு மாறாக கீழே இறங்கி அந்த தயாரிப்பு குழுவை வந்து ரொம்ப கவலையில் ஆழ்த்திடுச்சுங்க. இந்த நேரத்தில் ஐயையோ நம்ம தலைவர் வந்து நடிச்சிருந்த அந்த படத்தோட கலெக்ஷன் இப்படி கம்மியாயிருக்கா அப்படிங்கிற ஒரு செய்தி அதிர்ச்சி தர்ற விதம் மாதிரி நம்ம ரசிகர்களுக்கு வந்து மனசுல இருந்துகிட்டு இருக்கு. ஆனால் இதெல்லாம் கண்டுக்கிடாத நம்ம சூப்பர் ஸ்டார் தலைவர் என்ன செஞ்சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, விட்ட இடத்தை பிடிச்சே தீர்வு அப்படின்னு வேட்டையன் படத்துக்கு வெறித்தனமான ஒரு ஷூட்டிங் நடந்துகிட்டு இருக்கதா தகவல் வந்துகிட்டு இருக்குதுங்க. நம்ம தலைவர்னாலே எப்பவும் கெத்து தானுங்க. அது மட்டும் இல்லாமல் அவருடைய 171வது படத்தை இயக்க போகிறது யாரு உங்க எல்லாத்துக்கும் தெரியுங்க. நம்ம லியோ படத்தை எடுத்த நம்ம லோகேஷ் கனகராஜ் தான். விக்ரம் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய ஹிட்டு கொடுத்த நம்ம லோகேஷ் கனகராஜ் இப்போ நம்ம சூப்பர் ஸ்டாரோட கை கொத்திருக்காருங்க. அந்த படத்தில் பார்த்தீங்க அப்படின்னா லோகேஷ் கனகராஜ் ரொம்ப அதிகமாக கவனம் செலுத்திட்டு வராராம். ஏன்னா லியோ படம் வந்து எதிர்பாராத விதமாக ஒரு சில எதிர்மறை விமர்சனங்களை அந்த படத்துக்கு கிடைச்சிதாங்க. இதனால கொஞ்சம் லேஸ் அப்செட்டாக இருக்கிற நம்ம லோகேஷ் என்ன பண்ணாராம், ஆட நம்ம அதை பற்றிலாம் கவலைப்படக்கூடாதுங்க அப்படின்னு சொல்லி நம்ம தலைவரோட அப்கமிங் ப்ராஜெக்டை எவ்வளவு சூப்பராக என்னால் கொடுக்க முடியுமோ அவ்வளோ சூப்பராக கொடுக்கறதுக்கு நான் காத்திருக்கேன் அப்படின்னு சொல்லி நம்ம லோக்கி திரைக்கதையிலையும் அந்த இயக்கத்திலையும் ரொம்ப கவனமாக இப்போத்திலிருந்தே செயல்பட்டுட்டு வந்துக்கிட்டு இருக்கிறாங்க.